1 பேதுரு 1:13. இயேசு கிறிஸ்து வெளிப்படும்போது உங்களுக்கு அளிக்கப்படும் கிருபையின் மேல் பூரண நம்பிக்கையுள்ளவர்களாயிருங்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தராகிய இயேசு ஒரு மனுஷனுடைய ஜீவியத்துக்குள் வரும்போது கிருபையும் அவரோடு கூட சேர்ந்து வருகிறது. எவ்வளவு அதிகமாய் கர்த்தராகிய இயேசு நம்முடைய ஜீவியத்தில் இருக்கிறாரோ அவ்வளவு அதிகமான கிருபையும் நம்மிடம் இருக்கும். நாம் தேவனோடு நெருங்கி நடக்கும்போது மட்டுமே அவரை அறிந்து புரிந்து கொள்ள முடியும். அப்பொழுதுதான் அவருடைய கிருபையில் வாழ முடியும். அது மட்டுமல்ல, இங்கு நம்பிக்கையானது கிருபையோடு தொடர்பு படுத்தி சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம், கர்த்தரை சந்திப்போம் என்ற ஆசீர்வதிக்கப்பட்ட நம்பிக்கை நமக்கு கிருபையினால் உண்டாயிருக்கிறது. நாம் நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்தில் நாளுக்கு நாள் வளருவோமாயின் நம்மிடத்தில் தேவனுடைய கிருபையும் பெருகும். முடிவில் தேவனுடைய கிருபையானது கிறிஸ்துவின் ரகசிய வருகையில் நம் சரீரத்தை அவருடைய மகிமையுள்ள சரீரத்துக்கு ஒப்பாக மறுரூபப்படுத்தும். இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, நாளுக்கு நாள் தேவனுடைய ஐக்கியத்தில் வளருங்கள். அதை குறித்து பூரண நம்பிக்கையுள்ளவர்களாயிருங்கள். அப்பொழுது தேவனுடைய கிருபையானது உங்கள் அனைவரிடமும் பெருகும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.